மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று ஞானியாகிய சாலமோன் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாம் நினைக்கிற, சிந்திக்கிற, எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் உடனே நடைபெற வேண்டும், நம்முடைய கரங்களினாலே அது வாய்க்கப்பட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இல்லாமல் எந்த காரியத்தின் முடிவும் சரியாய் அமைவதில்லை. தெய்வ பிள்ளைகளாகிய நமக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவனை, தேவனுடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் நமக்குள்ளே செய்கைகளையும் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் உண்டாக்குகிறவர் அவர்தான். ஆகவே நம்முடைய செய்கைகள் தேவனுடைய கரத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை அர்ப்பணிக்கிறதோடு மாத்திரமல்லாமல் நாம் நினைக்கிற, நாம் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் தேவனுடைய கரத்திலே நாம் ஒப்புவிக்கும் பொழுது நாம் யோசிக்கிற யோசனைகளை கூட தேவன் உறுதிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நாம் தேவனுடைய கரத்திலே அர்ப்பணித்து நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதிலே தேவ சமாதானம் காணப்படும். ஆகவே ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்ததும் அந்தந்த நாளுக்குரிய காரியங்களை, உங்களுடைய கையின் கிரியைகளை, உங்களுடைய எல்லைகளை, உங்களுடைய வாகனங்களை, நீங்கள் பயன்படுத்துகிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்க பழகுங்கள். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய எல்லைகளை பாதுகாக்கும்படி நம்முடைய பாளையத்தின் நடுவிலே உலாவி வருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சத்தம் கேட்டு நாம் சித்தம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை தூரத்திலிருந்து ஆராய்ந்தறிகிற தேவன், நம்மை சோதித்தருகிற தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். தாவீது சொல்லும் பொழுது, மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறாராம். ஆகவே நாம் தேவன் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செய்வோமானால் நம்முடைய நேரங்கள், நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் வீணாகவே போய்விடுகிறது. ஏனென்றால் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை தேவன் நம்மை ஜெனிப்பிக்கும் போதே இந்த உலகத்திலே உண்டாக்கி உருவாக்கி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் நம்மை தேவனுடைய கரங்களிலே நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே ஏற்ற நேரத்திலே தேவன் நமக்கு எல்லா காரியங்களையும் அனுகூலமாகவே செய்ய போதுமானவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் ஒப்பு கொடுத்ததை தேவன் பாதுகாத்து கொள்ள அவர் போதுமானவர். நம்மளுடைய ஜீவகால பரியந்தம் தேவன் நம்மை நடத்த அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுமாம். அவனுடைய நடைகளின் மேலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். நாம் தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்து செய்யும் பொழுது நம்மளுடைய வழிகளிலே நம்முடைய கிரியைகளிலே அவர் மிகவும் பிரியமுள்ளவராயிருக்கிறார். யோபு 5:8 நாம் வாசிக்கும் பொழுது, நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்திலே ஒப்புவிப்பேன் என்று சொல்கிறார். நம்முடைய காரியங்களை தேவனிடத்திலே ஒப்புவிக்கும் பொழுது அடுத்த வசனத்திலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் காண வேண்டுமென்றால் நம்மை கர்த்தரிடத்திலே ஒப்புவித்து நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்முடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டு கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக. வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்க நபர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நீரே வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், யோசனைகள், செய்கைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினே வாய்ப்பதாக. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வேத வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை தேட, உம்மை தியானிக்க, ஆண்டவரே தன்னுடைய காரியங்களை உம்முடைய சமூகத்திலே ஒப்புவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அவளுடைய வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீ நீதிக்குட்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒப்பு கொடுத்த உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கரம் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.